கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. பட் அதே சமயத்தில் குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். குறிப்பாக லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், பிளானிங் பண்ணுங்கள், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். கடந்த காலங்களில் தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் யாருக்கெல்லாம் இருந்ததோ உங்களுக்கு இப்போ அதெல்லாம் விலகி ஒரு தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவுக்கு நீங்கள் வருவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாராவது வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரத்தில் இருக்குது. நீங்கள் நிறையா உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இறைவன் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தோன்றா துணையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, அல்லது நல்ல விலைக்கு சேல்ஸ் ஆகாமல் இருக்குது, அல்லது எப்போ விற்கும் அப்படின்னு தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, எதிர்பாராத ஒரு ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியரை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு நல்லா இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குருவும் சனியும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடிய காலங்களில் ஏதாவது ஒரு வேலை, ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வேலையில் யாரெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நான் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேறு லெவலில் சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வாரம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு சுமார். அதுவும் இல்லாமல் நீங்கள் யாரோடெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இப்படி தான் உங்களுடைய கிரகங்கள் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் இந்த வாரத்தில் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நீங்கள் எஃபர்ட் எடுத்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. இந்த வாரத்தில் அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் வாய்ப்பு இருக்கிறவங்கள சித்தர்களையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.